மகளிர் அந்த காலம் தன் வீட்டு தோட்டத்தில் பூ பறிக்க சென்றால் புல் தடுக்கி விழுந்திடுவாய், காய் பறிக்க சென்றால் கல் தடுக்கி விழுந்திடுவாய் என தாய் நினைக்க, பெண் மகள் தாயை கட்டி அணைத்து பிடித்திட தாய்க்கும் சேய்க்கும் பாசம் பொங்கி வழிந்திடவே, அரசாங்க வேலை ஆகட்டும், தனியார் வேலை ஆகட்டும், ஆண் மகனையே அனுப்ப விவசாய தோட்டத்தின் காவலுக்கு கூட தினமும் தனது வயதான கணவனையே அனுப்ப, ஆரம்ப பள்ளியில் படித்ததே போதும், உயர்நிலை பள்ளி படிப்பே உயர்ந்த படிப்பு என்றும் கல்லூரி படிப்பு வேண்டவே வேண்டாம், கல்யாணம் முடித்து வைக்க போகிறோம். இதெல்லாம் நடந்தது அந்த காலம். இப்ப அது எல்லாம் கடந்து போய் ரொம்ப நாளாச்சு. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.